சுவாமியே திருப்பத்தூர். அதான் நீங்கள் வரும்பொழுதே நெஞ்ச பிடிச்சேன், எனக்கு வலி தாங்க முடியலை. சரிதானா? நுரையீரல் காற்று சம்பந்தமான வலியும் வேதனையும் இருக்குது. சரிதானா? உயிர்கண்டம் ஏற்பட்டு விடுமோ என்ற ஒரு பயம் இருக்குது. இதற்கிடையில் இந்த மாதிரி நோயை தூண்டி விடுறதுக்கு காரணம் செய்வினை வினை கோளாறுகள் எதுவும் நடந்திருக்குமா அப்படிங்கிற சந்தேகத்தில் சில கோடாங்கி கோயில் ஜோசியக்காரன் எல்லாரையும் போய் பார்த்தாச்சு. எல்லாருமே நடந்திருக்கு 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 அப்படின்னே சொல்லிட்டாங்க. அதுக்காக பணம் எதுவும் செலவழிச்சுக்கடா, உங்களை குணமாக்கி ஐஸ்வர்யமாக வாழ வச்சு தரேன். இதில் ஒரு பிள்ளைக்கு இரவில் தூக்கம் சரியாக வராது, ஒரு பிள்ளைக்கு உடம்பு ஒழுங்காக தேராது, சகோதரனுடைய வயிறு உதரவிதானம் சம்பந்தமான வலி உனக்கு இருக்கும் ஒரு சகோதரனுக்கு, அதையெல்லாம் நீக்கி தந்துருந்தேன். இப்போதைக்கு பணம் சம்பந்தமான விஷயங்கள் நிறைய நஷ்டமாகி கொஞ்சம் கடன்களும் நமக்கு தர வேண்டிய பணங்களும் லாக்காக இருக்கும். இதெல்லாம் வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? சரி, உனக்கு வேற என்னப்பா செய்யணும்?
சொல்லு, என்ன வேணும்னு சொல்லு.
பொண்டாட்டி எங்கே இருக்கா? நல்ல வீட்டு தாய் வீட்டில் இருந்தானே நல்லது தானேடா. பின்னையா எனக்கு கட்டி தந்தாங்கன்னு சொல்கிறியா? கால் வந்துட்டுவான் முடிச்சு தரோம்னு சொல்லிட்டேன். பின்னையா பயப்படுறேன்? வைத்தியா இருக்கும். ஏம்மா தலைவலிக்கு மொட்டை போட்டால் தலையெழுத்து தெரியுமா? மொட்டை போட்டால் தலையெழுத்து தெரியுமா? இல்லைன்னா தலையெழுத்து அழிஞ்சிருமா? அழியாதுலாம். எழுதா குறைக்க அழுதா தீருமாப்பா? தீராது. நீங்கள் அதை மாதிரி உடல்நிலை சரியில்லைங்கிறதுக்காக இடத்த மாற்றி என்ன நடக்க போகுது? ஒன்றும் நடக்காது. விஷயத்தை சரியாக்குவோம், தெளிவாக்குவோம். உங்கள் பக்கத்தில் ஒட்டாமல் ஆக்கிட்டோம்னால நீங்கள் சரியாயிருவீங்க. சரிதானா? உன் பொண்டாட்டி இப்போ எழுதி கொடுத்துட்டு ஒதுங்கணும்னு இருக்கா, நீ என்னடா செய்யற? வேண்டாம்ன்றோமா வர வைப்புமா?
வர வைக்கணும்னு சொல்லு.
இவன் பிடிவாத குணத்துக்கு அவள் செட் ஆக மாட்டாளா? என்னையா செய்ய? வர வைக்கணுமா வேண்டாமாயா? வர வைக்கணும். சரி, கண்ண மூடு. இந்தா 8 நாளில் உங்ககிட்ட பேசுவா, வர வச்சு தரேன். சரிண்ணா? தீபாவளி கழிஞ்சு என்னைய வந்து பார்க்குறீங்க, ஜெயிச்சு தரேன். பக்கத்தில் வா. சக்தி இந்தா, நல்லா காப்பாற்றி தரேன். ஏன் கவலைப்படுறேன்? பக்கத்தில் வா, நல்லா படி. வாமா. இன்னைக்கு உத்தரவு இவ்வளவுதான். வாடாங்க தம்பி.
அஜய் ரா சிஸ்டர்.
அவர் என்னை பிடிச்சி குதவலை பிடிச்சி நெரிச்சு கேட்க போகிறாரு. அவர் பேசுகிற வார்த்தை அப்படி தான் இருக்குது. கல்யாணம் முடிக்க அவன் என்ன, நீ விருப்பப்பட்டு கல்யாணம் முடிச்சுக்கிறதே நாங்கள் முடிச்சு வைக்கணுமா? அம்மா அப்பா பார்த்து தரணுமா? அப்படியாம்மா? வரக்கூடிய பங்குனி மாதம் எனக்கு பெண் அமையும். நல்லா இருங்க, ஐஸ்வர்யமாக இருங்க, நல்லா இருங்க, புண்ணியமாக கிடைக்கும், தைரியமாக இருங்க. போயிட்டு வாங்க. நாராயணா. வியாபார ஸ்தாபனம் யார் வச்சிருக்கா? வியாபார ஸ்தாபனம் வாங்கங்க.
எல்லாம் மாற்றி தரோன்னு சொல்லிட்டேன், ஏமா புலம்புற? பக்கத்தில் வாப்பா, சந்தோஷமா இருப்பா. விழுந்ததிச்சு வந்திருக்கான் பாரு, போயிட்டான். வேலூர் தொழில் சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்து வந்தது யார்? உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அந்த வீட்டுக்குள்ளே செய்வனை வினை கோளாறுகள் எதுவும் இல்லை. ஆனால் அந்த எல்லையில் அங்காளம்மன் ஒரு தெய்வம் வருதே, எங்கப்பா இருக்கா? அதனுடைய அருகில் சென்று வலது பக்கமாக போனால் ஐயனார் வராரு, எங்கப்பா இருக்காரு? மெயின் ரோட்டில் வலப்புறத்தில் வராரு. சரிதானா? உன்னுடைய கட்டுமனைக்குள்ள இதுவரை 2 ஆண்டு காலங்களாக நிறைய பண நஷ்டங்களும் தொழில் சரிவுகளும் ஏற்பட்டு போட்டி பொறாமையால் சட்டவிரோதமான செயலில் ஈடுபட வேண்டிய நிலைமைகள் வந்து சேர்ந்திருக்கு. இந்த நிலைகளிலிருந்து உங்களை மாற்றி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
இப்போ பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி
முனீஸ்வரன் ஒரு சாமி வராரு, எங்கேயா இருக்கார் அவரு?
குலதெய்வம்.
சடை விரிச்சு வாரான. உன்னுடைய மனைவிக்கு ஆயுளுக்கு கண்டமில்லாம காப்பாற்றி எழ வச்சு தாரேன். புரியுதா? வரக்கூடிய வைகாசிக்குள்ள மங்களகரமான காரியத்தை நடத்தி வெற்றியாக்கி தாரேன். என்னை இருந்து பார்த்து போங்க, சந்தோஷம். வா வாடா செல்ல மகனே, இந்தா நல்லாரு, காசு பணம் சேரும், கண்குளிர வாழ்வேன். ஓ, என்னப்பா வேணும்? யாரு? மணி அடிச்சாச்சு வீட்டை விட்டு வெளியே ஏற்றதுக்கு, தெரியுமா உனக்கு? கால் வந்துட்டு வா. முத்துக்களோ கண்கள் தித்திப்பதோ கன்னம், சந்தித்த வேளை சிந்திக்கவே இல்லை, தந்து விட்டேன் என்னை. அப்படி பாடிக்கிட்டு இருக்கா உன் மகா. அவ உள் மனத்துக்குள்ள ஒருத்தன் வாழ்ந்துகிட்டு இருக்காண்ட. அந்த மன அலைகளை தீர்த்து தெளிவு பண்ணி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. ஆசை கொஞ்சம் நாணம் கொஞ்சம் பின்னி பார்ப்பதென்ன? வருக, மனதை அடக்கு, என்னைய மட்டும் என்ன பார்ப்போம். இந்தா என்னைய பார்த்து போ, ஜெயிக்கிறேன் போடு. வழிகாட்டு மாளிகை பாறை கருப்பசாமிக்கு. மேலூர், வேலூர் அல்ல, மதுரையிலிருந்து திருச்சி செல்லும் மார்க்கத்தில் மேலூர். பிள்ளைகள் சம்பந்தமாக கேட்க வந்தது யாரு? வாப்பா, ஒரு ஆள் இவ்வளோ நேரம் ஓட்டினா என்ன அர்த்தம் வண்டியை? வா உட்கார். கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனைக்குள்ள நான் போய் பார்த்தேன். ஒரு பாலத்தை தாண்டி போனோன்னா ரைட் சைடில் தான் உன் கிராமம் இறங்குது, அப்படி தானே? உள்ளுக்கு போனோன்னே கருப்பசாமி இருக்கார, ஒரு காளின்னு ஒரு தேவதை இருக்காள. சரி, அதில் வலது பக்கம் போனால் உங்கள் வீடுகளாக வருது. வேறு என்னப்பா செய்யணும் உனக்கு?
2 ஆண்டு காலங்களாக உன்னுடைய சொத்து சம்பந்தமான மன வருத்தம் குழப்பங்களும் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதில் வீட்டில் பெண்ணுடைய மனநிலைகளுக்கும் உன் மனநிலைகளுக்கும் கொஞ்சம் பொருந்தாத வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் தோன்றுச்சு. இதில் பிரிவு பிரச்சனை வருமோங்கிற ஒரு சந்தேகமான நிலைகள் ஏற்பட்டு இப்போ குடும்பம் அவ்வாறா இவ்வாறா இருக்கக்கூடிய நிலைமையில் வாடிக்கிட்டு இருக்க. வாஸ்தவமா? இதில் பிள்ளைகளுடைய மனோநிலைகளும் பாதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு வேற எதுவும் செய்வன நடந்திருக்குமா அப்படின்னு நினச்சி சில இடங்களில் கேட்டோம். ஆனால் கோடாங்கி அடித்து கேட்கும்போது குழப்பம் நடந்திருக்குப்பா, அதை தீர்த்து வைக்கணுப்பா, ஒரு கோழியை கொண்டா முட்டையை கொண்டான்னு கேட்டாங்க. காலில் வந்துட்டு வரலாம். இப்போ உன் குழப்பத்தை தீர்க்கணும். கோழிக்கு கோழி போச்சே தவிர குழப்பம் போகலை, மருந்து தீர்ந்துச்சே தவிர நோய் தீரலை. உண்மைதானே? அதனால் இந்த பிரச்சனையை தீர்த்து உன்னை விளக்கமாக வாழ வச்சு தந்தால் போதுங்களா? வீட்டுக்குள்ளே விளங்குகிற வீட்டு தெய்வம் வெளியேறி போச்சு. அதை உள்ளே கொண்டு வந்து இறக்கி வைக்கணும்னு சொல்லி எத்தனையோ முயற்சிகளை பண்ணணும். அந்த முயற்சியும் நடக்கலை. சரியான கட்டு கட்டிட்டாங்கடா, சடாமுனியை வச்சு கட்டி இறுக்கிட்டாங்கடா, அதனால் வரலடான்னு சொல்லி உனக்கு செய்தி கிடச்சிடுது. உண்மையா? இப்போ அந்த தேவதையை வர வைக்கேன். கண்ண முடுறா. இந்தா வந்து சேரும். இந்தா தட்டாம தவறாம வெற்றி உண்டு. நினச்சி கூப்பிடு, காட்சி தருவா. வா. அதே மேலூர் எல்லை பணம் கடன் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது. அப்படியா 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 அப்படியா? உனக்கு ஒரு பெரியதொரு வேலையவோ ஒன்று வாங்கித்தாரம்னு சொல்லி உன் பணத்தை திருநாமம் போட்டுட்டாங்க.
ஆமாம்.
அதில் 2 பேர்கள் பிளான் போட்டு கரெக்டாக பண்ணினாங்க. ஆனால் இப்போ உனக்கு வந்து எந்த விடையும் கிடைக்கல. இப்போ பணம் உனக்கு வேணுமா? என்ன வேணும்?
பணம் வேணும் சாமி.
வேணும்.
வேலையும் தர மாட்டேன்ட்டாங்க.
நீ போன கேட்டனா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவேன். அதனால் உனக்கு பணம் தான் வாங்கி தர முடியும்.
சரி.
என்னடா அந்த வயசில் வேலை கேட்குற நீ? கால் வந்துட்டுவான். அது யார்? ஒரு பொண்டாட்டி கழுத்தை கழுத்தை ஆட்டிக்கிட்டு கிடக்காள். அது யார்? ஒரு பொம்பளை கழுத்தை கழுத்தை ஆட்டிக்கிட்டு இருக்காள, யாருப்பா அது? வீட்டுக்குள்ளே
கழுத்து
கழுத்து வலிக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காள.
வீட்டில் கொஞ்சம். சரி
பார்த்துக்கா, கழுத்து நரம்பு பாதிக்கக்கூடிய நிலை இருக்குது.
சரி சரி.
மாற்றி தரேன், வெற்றியாக்கி தரேன்.
ம். பணம்
3 மாதத்தில் உன் பணத்தை நான் வாங்கி தரேன்.
சரி சாமி, நான் வந்து நல்லபடியாக சாப்பிட்ட.
மகிழ்ச்சி அடைந்து வெற்றி அடைவாய். சந்தோஷமாக வாப்பா, ஆனந்தமாக வாப்பா. அதே மேலூர் பகுதி காலில் விழுந்துக்காப்பா. இங்கேருந்து மேலூரை தாண்டி போகிற இடது புறத்தில் 4 கடையும் ஒரு மடையும் இருக்குது. இருக்கா? 4 கடையும் ஒரு மடையும் இருக்குது. அந்த ஊர் எல்லையில் நம்ம கடைகளில் 2 பேர் இருந்து வில்லங்கம் பண்ணி வேதனைப்படுத்தி போலீஸ் கேஸெல்லாம் அந்த ஏரியாவில் நடந்துச்சு. சரானா? இப்போ உனக்கு என்ன செஞ்சு தரணும்னா
பையனுக்கு
உன் பையனுக்கு பொண்ணு வேணும். உன் பையனை போய் நான் விசாரித்து பார்த்தேன், அவன் சரியான பையன் இல்லை, நல்ல குடும்பம் இல்லைன்னு சொல்லி ரெண்டு பேரும் சொல்லி குழப்பம் பண்ணி விட்டுட்டாங்க. அதனால் அடுத்த கல்யாணம் நடக்கிறதுக்கு பங்குனி மாதம் உத்தரத்துக்கு பிறகு நடக்கும். மாட்டி தந்தா போதுமா? கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு சுவாமியே ஜெயித்து வருவாப்பா, சந்தோஷமா இரு. நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம்.
7 கழிச்சு திருப்பதி போகிறேன்.
அதனால தான் அந்த பாட்டை பாடினேன். பக்தி அளித்திடு முக்தி பொருந்திய சித்தர்கள் வாழும் மலை, தேவர்கள் மூவர்கள் காட்சி அளித்திட வண்ணம் பொருந்து மலை, தத்துவ வேதம் உரைத்திடும் சாரதி நித்தம் தவழும் மலை, தாயினும் இனியவர் மாயவன் தூயவன் வாழும் ஏழு மலை. சரணா, ஒரு பையனுக்கு திருமணம் வந்து இந்த 2025 நடக்கும்.
ஆமாம். ஓகே
இன்னொரு பையன் பழகின ஒரு இடத்துல போய் ஒரு வாழ்க்கையை நடத்தணும்னு விரும்புவான்.
ஓகே ஓகே
அது ரெண்டாவது பையன். புரியுதா? மொத பையனை உன் சொல்ல கேட்டு கல்யாணத்தை நடத்தி வச்சு தாரேன், அதில் எந்த ஒரு குழப்பமும் இருக்காது.
ஓகே
அதே மாதிரி வீடு டாக்குமெண்ட் சம்மந்தமான ஒரு சில மன வருத்தங்கள் ஏற்படும், அதில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் காப்பாற்றி தரேன்.
ஓகே ஓகே.
இதற்கு இடையில் உன்னுடைய ஆரோக்கியத்தை பற்றி ரொம்ப மனக்குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்கு. என் உயிர் இருக்குங்களே என் பிள்ளைகளுக்கு வாழ்க்கையை நடத்திடணும் ஐயா, இறைவழியில் என்னை ஏற்றுறாத அப்படின்னு ஏழுமலை என்கிட்ட வர வாங்க போகிறேன். வெற்றி மாலை கொடுக்கலாம். அந்த காலத்தில் வீட்டில் ஒரு ஆளுக்கு ஆப்ரேஷன்லாம் ஆயிருக்கு. யாருக்கு அது?
எனக்கு ஆப்ரேஷன்
சார் கரெக்ட் வா,
என் ஒய்ஃபுக்கும் Bypass operation.
ஆப்ரேஷன் நடந்திருக்கு. சனி பகவானே, இந்த தடைகளை நீக்கி அந்த மகனை மணமகனாக்குவாயாக.
2%.
இந்தாப்பா, கல்யாண மாலை குடும்பத்தில் நடந்தாச்சு. வெற்றியடைந்து விருத்தியாக என்னை வந்து பார்க்கலாம். செல்வம் சிறக்கும், இதோ ஆனந்தம் பிறக்கும். வாழ்க வற்றாத செல்வமே வாழ்க வாழ்க. அதே பெங்களூர் எல்லை அப்படியா? நிறைய பணங்கள் நஷ்டமாகி மனவேதனை அடைந்து செல்ல மக்கள். வாமா, உன் மேலே இப்போ போலீஸ் கேஸ் வரப்போகுது. யார்கிட்டலாம் பணம் வாங்கி நீ செட்டில் பண்ணியோ அவங்களுக்கு உன்னால் திருப்பி கொடுக்க முடியாது. நீ யார்கிட்ட பணம் வரும்னு நினச்சியோ அவங்க உனக்கு பணம் தர முடியாது. அது அத்தனையும் அங்கே எதிர்ப்பாக மாறி குழப்பமாக நடக்கு. அவங்க ஒரு இடத்துலேருந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஃபண்டு வருது, அந்த ஃபண்டு மூலமாக உங்களுக்கு நாங்கள் வந்து லோன் தரோம்னு சொன்னாங்க.
அவங்க இப்படி சொல்லி சொல்லி ஃபண்டு அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. எல்லார்ட்டையும் வாங்கி வாங்கி ஒரு 15 கோடி ரூபா அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதை வாங்கிட்டு திவால் ஆகிடுதுன்னு சொல்லி அவங்க போயிடுவாங்க. ரெண்டாவது என்ன நடக்கும்னு சொன்னால், நாங்கள் ஒரு பேங்கில் உங்களுக்கு டைப் வச்சுருக்கோம், அந்த பேங்கிலேருந்து உங்களுக்கு வந்துரும்னு சொல்லி அங்கே உள்ளவங்களை ஓகே பண்ணி உங்களை பதில் தந்துடுவாங்க. பதில் கிடைக்கும், பணம் கிடைக்காது. கால் வா. ஆனால் இந்த நிலைமையிலேருந்து உன்னை நான் காப்பாற்றணுமே, அப்படி ஒரு வில்லங்கம் வரும்பொழுது என்னைய பார்க்கவா, அதுக்கு சட்டப்பூர்வமான வரியல் சொல்லி உன்னை காப்பாற்றுறேன். கர்மசாமிக்கு இந்தா ஆபத்து இல்லாமல் காப்பாற்றுறேன், தொடர்ந்து என்னைய பிடிச்சிக்கோ, நல்லாரு போ, அது வந்துடும், நிச்சயமாக வரும், ஜெயிச்சிரு அதில் போ. ஒன்றை வைத்து மற்றொன்றை வெல்லுவோமாக. என்னம்மா, ஒன்றை வைத்து மற்றொன்றை வெல்லுவோம். வாழ்க கர்மசாமிக்கு. கர்மசாமிக்கு ஓசூர், உன் உடம்பு ரொம்ப சூடுடா, உஷ்ணம் ரொம்ப உன் உடம்புல இருக்கு. என்ன? ஆமாம், இப்போ என்னடா வேணும் உனக்கு?
எனக்கு கல்யாணம் ஆகி அபார்ஷன் ஆகிட்டே இருக்குது என் ஒய்ஃபுக்கு.
நான் இப்போ சொன்ன வார்த்தையை உனக்கு புரிய முடிஞ்சுதாடா?
புரியுது புரியுது.
என்னடா புரிஞ்சு உனக்கு? உன் உடம்புல ரொம்ப உஷ்ணம் இருக்கு, அதனால் கற்ப அணுக்கள் தங்காமல் ஓயாமல் கழிஞ்சு போய்கிட்டு இருக்குடா. அதனால் செவ்வாய் தோசை இருக்குன்னு அர்த்தம். புரியுதாடா உனக்கு? கண்ணை மூடு, பக்கத்தில் வா, நல்ல எண்ணெயை மட்டும் நினச்சிக்கோ. என்னம்மா, கார்த்திகை தீபம் ஏற்றி கும்பிட்டுட்டு என்னைய நீயும் உன் மனைவியும் பார்க்க வாங்கடா. நான் தரக்கூடிய குழந்தை ஆம்பளை பேலா இருப்பான். கருப்பசாமி, வீர கருப்பசாமின்னு பேர் வைடா, வெற்றி உண்டு போ, அழியாமல் காக்க போயிட்டு வா. ஐயன் கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. அதே பெங்களூர் எல்லை. தலைவா தவ புதல்வா வருகவே. யாரு? அப்படின்னு தங்கி தங்கி நிற்கிறியா தான் கேட்டேன். ஒரே ஒரு விஷயந்தான், கடனை தீர்த்து தாரேன், 6 மாத காலம் அவகாசம். அதுக்காக ஊரை விட்டு ஓடணும், தற்கொலை பண்ணணும் முடிவு எடுத்தோம், உன்னை சேஃப்டி அடிச்சிருவோம்ல. கால் வந்துட்டுவான். இந்தா மகனே, இதை கொண்டு போய் மெல்ல மெல்ல பணம் வந்துக்கிட்டே இருக்கும், ஆபத்துலேருந்து காப்பாற்றுறேன். இப்படி நல்லா இரு மகனே, சென்று வா. கர்மசாமிக்கு ராஜபாளையம்
சாமி காசு கொடுங்க சாமி.
புருஷனுக்கு கொடுத்தது போதாது பத்தியா?
உங்ககிட்ட வாங்கணும் ஆசை.
நல்லா இரு, சந்தோஷமா இரு. ராஜபாளையம் நீதிமன்றத்தில் கேஸ் யாருக்கு இருக்கு? கால் வந்துட்டுவாமா. மருமகளே மருமகளே வா வா, வந்த பிறகு கோர்ட்டுக்கு நீ போ போ. என்னம்மா வேணும் கோர்ட்டில் உனக்கு?
சொல்லு, என்ன வேணும்? யாருக்கு டைவர்ஸ் கிடைக்கணும்? உன் பையனுக்கு. உன் பையன் மேலே குற்றம் இருக்குன்னு சாமி சொல்லுது. அப்படி நீ சொல்கிறியா? உலகத்தில் யார் அவன் என் பிள்ளை குற்றவாளி நீ ஏற்றுக்கிட்டா? யாரும் ஏற்றுக்கிட்டீங்களா? என் பிள்ளை வாக்கியம் அப்படின்னு சொல்லுவீங்க. என்ன? சரி, காலில் வந்துட்டு வா, பார்ப்போம். வைகாசி மாதத்துக்கு உட்பட அந்த ஆர்டரை வாங்கி தந்துடுறேன். பேசி முடித்து செட் ஆக்கிடுவோம். வா, பக்கத்தில் வா. அடுத்த வாழ்க்கையும் செம்மையாக்கி தந்துடுறேன்.
பையனுக்கு பொண்ணுக்கு
அடுத்த வாழ்க்கையும் செட் பண்ணி தந்துடுதுன்னு சொல்லிட்டேன். பின்ன என்ன, நீதிமன்றத்திலேருந்து தீர்ப்பு வந்தாச்சு, போயிட்டு வா, நல்லா இருக்கும். கர்மசாமிக்கு அதே ராஜபாளையத்தெல்லை வீடு சம்பந்தமாக மனக்குழப்பம் உடையது. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அருகிலே போகும்பொழுது முனியன் ஒரு தெய்வமாகவும் மாரியம்மன் ஒரு தெய்வமாகவும் அந்த எல்லையில் இருக்குது. அந்த வீட்டை உனக்கு கைவிட்டு போகக்கூடிய நேரம் வந்தாச்சு. அதை விற்று உனக்கு விலையாக்கி விற்பனையாக்கி தந்தால் போதுங்களா?
அட்வான்ஸ் போட்டாங்க சாமி.
இந்தா
அட்வான்ஸ் போட்டு இன்னும் வைக்கல சாமி.
அவனை வர வைக்கிறேன், பணத்தை முழுசாக செட்டில் பண்ணுறேன்.
ஒரு இடம் ஒன்று இருக்குது சாமி, அதுவும் விற்க மாட்டேங்குது.
ஒரு கேள்விக்கு தான் வேடம்மா. ஜெயிச்சு வா, போ, அரைகுறையாக வந்துடாத, ஓடிப்போ. ராஜபாளையத்து எல்லை. ஆமாம் ஆமாம், சாதகம் சரியில்லை, நேரங்கள் சரியில்லை அப்படின்னு பார்த்துட்டு வந்தாங்களாம்ல. யாரு எங்கே போய் பார்த்தியா சாதகம்லாம்? கால் வந்துட்டு வாங்க. போகாதே போகாதே என் கனவா பொல்லாத சொப்பனம். என்னம்மா சொல்லுமா, என்னம்மா வேணும்? ஓப்பனாக சொல்லுமா, என்ன வேணும்? யாரு யாரு
ஜாதகம் ஜாதகம் சரியில்லை, பேர் போட்டுக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
சாதகம்?
பேர் பொருத்தத்துக்கு தான் பார்த்தோம் சாமி. ஜாதகம் கொடுத்தாங்க. ஜாதகம் நல்லா இல்லை, பேர் பொருத்தம் பாருன்னாங்க. நாங்கள் சாமிக்கிட்ட
சாதகத்தில் கிரக பொருத்தம் இல்லை, பேர் ராசியில் பொருத்தம் இருக்குது. அதனால் அந்த இடத்த முடிக்கலாமா முடிக்கக்கூடாதாங்கிற ஒரு சில சிந்தனை உங்கள் உள்ளத்தில் இருக்குது. ஆனால் இவ அந்த இடம் வேணுங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கா. புரியுதா? என்ன அதெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கு. அதனால் கிரகம் என்னங்க, கிரகம் மனதுக்கு பிடிச்சி போச்சு. என்னென்ன கிரகத்தை பார்க்க சொல்கிறீங்க? காலில் வந்துட்டு வாங்க. ஆசையே அலை போலே நாமெல்லாதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே, பருவம் என்னும் காற்றிலே. வாமா, கொஞ்ச நேரம் என்னைய மட்டும் நினச்சி கண்ண மூடி உட்காரு. உன் வீட்டுக்குள்ள ஒரு அம்மன் தெய்வம் வருது, அவாட்ட என்னன்னு நான் கேட்குறேன். சரியா? உட்காரு.
இந்த கல்யாணத்தை நீங்கள் நடத்தலாம், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அப்படி இல்லைன்னா உங்கள் மனது புண்படக்கூடிய அளவுக்கு சில குழப்பங்கள் நடக்கும். ஆனால் அந்த கல்யாணத்தை நடத்தி வை, மங்களமாக நான் வாழ வச்சுருந்தேன், சந்தோஷமாக கொடுத்தாங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு இந்தா ஜெயிச்சு வா. மொத பிள்ளை ஆம்பளை பிள்ளை பிறப்பான், மணிமுருகன்னு பேர் வை. ரெண்டாவது பிள்ளை பொம்பளைச்சி பிறப்பா, மாரியம்மான்னு பேர் வை. நல்லா இருங்கடா. சரி.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். 9443554244.